ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக அதாவது ரெண்டு நாளுக்கு முன்னாடி நம்ம உலக கோடீஸ்வரருக்குள்ளே ஒரு சின்னதாக தகராறு ஆகிப்போச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இலான் மஸ்க்குக்கும் பில் கேட்ஸ்க்கும் சண்டை ஆகிடுச்சு. இந்த எலான் மஸ்க் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அமெரிக்காவில் டெஸ்லா அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட சிஇஓ. பில் கேட்ஸ் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த முப்பது நாற்பது வருஷமாக அவர் வந்து மைக்ரோசாஃப்ட் கம்பெனியோட சிஇஓ. ரெண்டு பேரும் வந்து உலக கோடீஸ்வரரில் டாப் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க ஒவ்வொரு காலத்தில். பில் கேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷமாக பல உலக கோடீஸ்வரரில் பல வருஷமாக அப்படியே நிற்கிறாரு. எலான் மஸ்க் ரீசெண்டாக ஒரு அஞ்சாறு வருஷமாக வந்து அந்த உலக கோடீஸ்வரர்லேயே டாப், என்ன இன்னும் பத்து வருஷத்துக்கு தொட முடியாது அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு ப்ரொஜெக்ஷன் வச்சிருக்கிற ஒரு ஆள். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப் கட்சியில் இருக்கிற ஒரு ஆள். இப்போ இல்லை, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ட்ரம்ப் கட்சியில் தீவிரமாக அந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி எங்கே போனாலும் அந்த கட்சியை பற்றி பேசுகிறது, ட்ரம்ப்போட நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, அந்தளவுக்கு பிரசிடெண்ட்டோட எனக்கு நெருங்கிய நட்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தார். ஏதோ ஒரு பத்திரிகைக்காரன் சும்மா இருக்காமல் நம்ம பில்கேட்ஸ் கிட்டே போய், நீங்கள் ஒரு பணக்காரன், அதே மாதிரி எலான் மஸ்க் ஒரு பணக்காரன், இப்போது இந்த பணக்காரர் வந்து ஒரு அரசியல் கட்சியில் முழு நேரமாக இருக்கிறது நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கிறான். நம்ம பில்கேட்ஸ் ஒரு முப்பது வருஷமாக பணக்காரனாச்சே, அதனால் அவன் என்ன யோசித்தான் அப்படின்னா, ஒரு டெக்னிக்கல் சிஇஓ, உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சிஇஓ ஏன் இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து நாட்டை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு பைத்தியகாரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். நம்ம எலான் மஸ்க் வந்து ஒரு புது பணக்காரன் இல்லையா, அவனுக்குன்னு சில கோபம் தாபங்கள்லாம் இருக்கும். அவன் வந்து பிரசிடென்ட் அளவுக்கு நான் க்ளோஸ் ஃப்ரெண்டு, நீ வேணால் பல வருஷம் பணக்காரலாம் இருக்கலாம், ஆனால் இனிமேல் நான் தான் அப்படிங்கிறதால அந்த ஒரு திமிரில் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, நீ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி தானே வச்சு ரன் பண்ணுற, நான் ஒரு car company, software company, A I company, rocket கம்பெனின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்பெனி வச்சுருக்கேன். அடுத்து ஒன்றை அடிக்கிறதுக்காகவே நான் புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன்டா, அதோட பேர் மேக்ரோ ஹார்ட், மைக்ரோசாஃப்ட்டுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வலைதளத்தில் ட்விட்டர்லேயே சொல்லியிருக்கிறான். நம்மளுக்கு இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு புது பழக்கம் கிடையாது. ஆல்ரெடி ட்விட்டர் சிஇஓ இப்போ அவர் வச்சிருக்க அந்த எக்ஸ் பிளாட்ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, அதை முதல்ல ட்விட்டர்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ அந்த ட்விட்டர் சிஇஓ வந்து ஒரு காலத்தில் இதே மாதிரி இவர் ட்வீட்டு போட போய் அந்த ட்வீட் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்து அந்த கம்பெனியோட செவன்ட்டி பர்சன்ட் ஷேர் ஹோல்டர்ஸை நம்ம எலான் மஸ்க் பக்கம் நம்மாலே திருப்பி விட்டுட்டு அந்த ட்விட்டர் சிஇஓ வந்து அவனே ரிசைன் பண்ணி போகிற மாதிரி செஞ்ச ஒரு ஆள் தான் வந்து நம்ம இலான் மஸ்க்கு. நம்ம பில்கேட்ஸும் அந்தளவுக்கு ஒன்றும் சளைச்சவன்லாம் கிடையாது, அதை விட பெரிய ஆள். ஏன்னா ஸ்டீவ் ஜாப்ஸ், அதாவது ஆப்பிள் கம்பெனி ஓனர்கிட்டயே வாய் பேசினாலும் நம்ம பில்கேட்ஸ் எல்லாம், அதனால் வந்து இவனுக்கெல்லாம் பயப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவரையெல்லாம் சொல்ல முடியாது. நம்மளால் முப்பது வருஷமாக அரசியல், டெக்னாலஜி எல்லா இடத்துலையும் கால் வைக்காத இடமும் கிடையாது. அதனால் அவர்கிட்ட இவரோட பாட்சா பழிக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இந்த மேக்ரோ ஹார்ட் அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் கம்பெனி என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எலான் மஸ்க் சொல்லியிருக்காரு.
இத்தனை நாள் உங்களுக்கு ஒரு ஓஎஸ், அதாவது விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஹார்ட்வேர் தேவை இல்லையா? ஆனால் இனிமேல் அந்த மாதிரி இருக்காது. இனிமேல் நம்ம பண்ண போகிற அந்த புது சாஃப்ட்வேர் ஏஐ சாஃப்ட்வேர், அது ஃபுல்லாக அந்த ஏஐ ரன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு க்ளவுடு நெட்வொர்க் இருந்தால் போதும். அதுக்கு ஒரு ஹார்ட்வேரு அந்த மாதிரிலாம் உள்ளேயே ரன் ஆகணும். எந்த ஒரு ரேமு ரோமு டிஸ்க்கு ஒன்றுமே தேவை கிடையாது. டைரெக்டாக ஏஐலே ரன் ஆகும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அதுவே டிசைட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து என்னோடய மேக்ரோ ஹார்டு கம்பெனியில் இருக்கிற ஏஐ சர்வீஸ் செய்யும் அப்படிங்கிற மாதிரி அவர் சாஃப்ட்வேர் பண்ண போகிறாராம். அதுக்கு நீங்கள் தான் மக்களை உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு புது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், எந்தூசியாஸ்டிக் பர்சன்ஸ் இதெல்லாம் வந்து என் கம்பெனியில் சேருங்க, எல்லாமே கதவுகள் திறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் பிளாட்ஃபார்ம் பதிவில் அவர் போட்டிருக்காரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த மைக்ரோசாஃப்ட் கம்பெனிக்கான opposite company MacroHard Elon Musk உருவாக்குற இந்த கம்பெனி மைக்ரோசாஃப்ட் அடித்து தூக்குமா, இல்லை புஷ்னு புஷ்வான மாதிரி போயிடுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.